ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிவபாபா சொல்கின்றார், இனிமையான குழந்தைகளே, நினைவினால் நினைவு கிடைக்கின்றது. எந்த குழந்தைகள் அன்போடு தந்தையை நினைவு செய்கிறார்களோ அவர்களிடம் தந்தைக்கும் கவர்ச்சி ஏற்படுகின்றது. நாம் எந்த அளவுக்கு தந்தையை நினைப்போமோ இப்போ நம்முடைய நினைவு தந்தை கிட்ட போகும். ஆகையால் அவரும் நம்மை நினைப்பார். கேள்வி: உங்களுடைய பரிபக்குவ நிலையின், அதாவது முதிர்ந்த நிலையின் அடையாளம் என்ன? அந்த நிலையை அடைவதற்கான முயற்சி என்ன? அப்பா பதில் சொல்கிறாங்க, எப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு முதிர்ந்த நிலை ஏற்படுகின்றதோ அப்போது அனைத்து கர்மேந்திரியங்களும் குளிர்ச்சி அடைந்துவிடும். கர்மேந்திரியங்கள் மூலம் எந்த ஒரு தலைகீழான கர்மமும் நடைபெறாது. மனநிலையும் ஆடாத அசையாததாக ஆகிவிடும். இச்சமயத்தின் அசையாத மனநிலை மூலம் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு கர்மேந்திரியங்கள் வசமாகிவிடும். இந்த நிலையை அடைவதற்காக தன்னை சோதித்து அறிந்து குறித்து கொள்வதன் மூலம் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். யோக பலத்தின் மூலம் கர்மேந்திரியங்களை வசப்படுத்த வேண்டும். யோகம்தான் உங்களது மனநிலை முதிர்ச்சி அடைந்ததாக ஆக்கும். ஓம் சாந்தி. இது நினைவு யாத்திரை. குழந்தைகள் அனைவரும் இந்த யாத்திரையில் உள்ளனர். நீங்கள் மட்டும் இங்கே அருகில் இருக்கிறீர்கள். அதாவது பாபா கிட்ட இருக்கிறவங்கள ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடியவங்கன்னு சொல்கிறார். அதே போல் யார் யார் எங்கெங்கே இருந்தாலும் பாபாவை நினைவு செய்கிறாங்க. ஆகையால் அப்போ அவங்க உள்ளத்தால் எனக்கிட்ட வந்துடுறாங்க, அருகாமையில் இருக்காங்க அப்படின்றார். எப்படி சந்திரனுக்கு முன்னாடி சில நட்சத்திரங்கள் அருகாமையில் இருக்கும், சிலது தொலைவில் இருக்கும். அதுபோல் பாபா பார்க்குறதுக்கு இங்கே தொலைவில் இருந்தாலும் அவங்க என் அருகாமையில் தான் இருக்காங்க மனதளவில் அப்படின்றார். அதே போல் அந்த நட்சத்திரங்கள்லாம் பார்க்குறதுக்கு ஜொலிக்கிறது போல் தெரியும் இங்கேருந்து அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். ஆனால் அது உண்மையில் அந்த மாதிரி இல்லை அப்படின்றார். நீங்கள் தான் இப்போ பாபாவுடைய நினைவினால் ஜொலிக்கிறீங்க, மனதளவில் பாபா கிட்ட அருகாமையில் இருக்கீங்க. அதுக்காக பாபா இங்கே அந்த ஸ்தூல நட்சத்திரங்களை கம்பேர் பண்ணுறார். உங்களுடைய மகிமை பாடப்பட்டிருக்கு. நீங்கள் தான் ஞானம் மற்றும் யோக நட்சத்திரங்கள். குழந்தைகளுக்கு ஞான சூரியன் கிடச்சிருக்காரு. பாபா குழந்தைகளை தான் நினைவு செய்கிறாரு. எங்கெங்கே இது போன்ற சேவாதாரி குழந்தைகள் இருக்காங்களோ ஞான சூரியன் பாபாவும் அவர்களை நினைவு செய்கிறாரு. எந்த குழந்தைகள் பாபாவை நினைவு செய்வதே இல்லையோ அவர்களை பாபாவும் நினைவு செய்யறது கிடையாது. அவர்களுக்கு பாபாவுடைய நினைவும் போய் சேர்வது இல்லை என்றார். நாம் நினச்சாதான் அது பாபாவுக்கு போய் ரீச் ஆகும். பிறகு பாபாவும் நம்மளை நினைப்பார், அப்போ அதுவும் நமக்கு வந்து சேரும். நினைவின் மூலமாகத்தான் நினைவு நிச்சயமாக கிடைக்குதுன்றார். ஆகையால குழந்தைகள் நினைவு செய்யணும் அவசியம் அப்படின்றார். சில குழந்தைகள் பாபா கிட்ட கேட்குறாங்களாம், பாபா நீங்கள் எங்களை நினைவு செய்கிறீங்களா அப்படின்ட்டு. அதுக்கு பாபா சொல்கிறார், ஏன் இல்லை, நான் தான் உங்களை நினைவு செய்கிறேன் அப்படின்றார்.
அது யாரை நினைவு செய்கிறார் அப்படின்றதையும் சொல்கிறார் பாபா. யார் மிகவும் பவித்திரமாக இருக்காங்களோ மற்றும் பாபாவிடம் மிகவும் பிரியமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு பாபாவை கவரவும் செய்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நாம் எந்த அளவு பாபாவை நினைவு செய்கிறோம் என்று. ஒருவரின் நினைவில் இருப்பதன் மூலம் இந்த பழைய உலகம் மறந்து போகும். டிராமாவின் ரகசியமும் பாபா புரிய வைத்துள்ளார். பாபா வருகிறார், வந்து குழந்தைகளை தம்முடைய ஆன்மீக குழந்தைகளாக ஆக்குகின்றார். தூய்மை இல்லாததிலிருந்து எப்படி தூய்மையாவது என்பதை கற்றுத்தருகின்றார். தந்தையோ ஒருவர்தான், அவரை தான் எல்லாரும் நினைவு செய்கிறாங்க. எந்த அளவுக்கு அதிகமாக நினைவு செய்வீங்களோ அப்போ அவரே நம்ம முன்னாடி வந்து நிற்கிறது போல தோன்றும். அந்த அளவுக்கு நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படும். அதே போல் எந்த அளவுக்கு நினைவு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கர்மேந்திரியங்களும் சஞ்சலம் இல்லாமல் இருக்கும். இப்போ கர்மேந்திரியங்கள் அதிகமாக சஞ்சலம் அடையுது இல்லையா, இதுதான் மாயான்னு சொல்லப்படுதுன்றாங்க பாபா. கர்மேந்திரியங்களால் எந்த ஒரு தீய கர்மமும் செய்யக்கூடாது. இங்கே யோக பலத்தால் கர்மேந்திரியங்களை வசப்படுத்தணும், ஆனால் அங்கே மருந்துகளால் வசப்படுத்துகிறாங்க அப்படின்றார் பாபா. குழந்தைகள் கேட்கிறார்கள், பாபா இவை ஏன் வசமாவது இல்லை? அதுக்கு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ நினைவு செய்வீங்களோ அந்த அளவு கர்மேந்திரியங்கள் வசமாயிடும். இதுதான் கர்மாத்தீத் அவஸ்தா, கர்மாத்தீத் நிலை அப்படின்னு சொல்லப்படுதுன்றார். ஆனால் இது நினைவு யாத்திரையினால் மட்டும்தான் ஏற்படுன்றார். நீங்கள் இந்த விகாரி கர்மேந்திரியங்களை யோக பலத்தின் மூலம் வெற்றி கொள்ளக்கூடிய முயற்சி செய்யணும். கடைசியில் நீங்கள் முழுமையடைஞ்சிருவீங்க அப்படின்றார் பாபா. இப்போ இந்த கர்மேந்திரியங்களுடைய சஞ்சலம் முடிவுக்கு வருவதன் மூலமாக இருபத்தி ஓரு பிறவிக்கு எந்த ஒரு கர்மேந்திரியமும் ஏமாற்றாது. நினைவு செய்யவே செய்ய செய்ய தான் இந்த கர்மேந்திரியங்கள் உங்களுக்கு வசமாகிக்கிட்டே வரும் அப்படின்றார். இப்போ கர்மேந்திரியங்களை வசப்படுத்துவதன் மூலமாக அரை கல்பத்துக்கு உங்களுக்கு வெகுமதி கிடைக்குது. வசப்படுத்த இயலவில்லை என்றால் பிறகு பாவங்கள் இருந்துவிடும். உங்களது பாவங்கள் யோக பலத்தினால் நீங்கிக் கொண்டே செல்லும். பிறகு நீங்கள் தூய்மையாயிட்டே போவீங்க. இதுதான் முதல் நம்பர் பாடம் அப்படின்றார். நினைவு நினைவினால ஆத்மா தூய்மையாகணும். இதுதான் நம்பர் ஒன் பாடம். பாபா தான் ஞானம் நிறைந்தவர். பாபா சொல்கிறாங்க, தன்னை ஆத்மான்னு உணருங்க, பாபாவை நினைவு செய்யுங்க, இதுவும் ஞானமாகும். ஒன்று யோகத்தினுடைய ஞானம், இன்னொன்று எண்பத்தி நான்கு பிறவிகளுடைய சக்கரத்தினுடைய ஞானம். இந்த ரெண்டு ஞானம் இருக்குது அப்படின்றார். ஒன்று இந்த உலக நாடகத்தை பற்றினது, இன்னொன்று தந்தையினுடைய நினைவிற்கான ஞானம். இந்த ரெண்டு டைப்புன்றார் பாபா இன்னைக்கு. பிறகு அதில் தெய்வீக குணங்கள் தானாகவே அடங்கியுள்ளன.
நாம் மனிதர்லேருந்து தேவதை ஆகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அப்போ தெய்வீக குணங்களும் அவசியம் தாரணை செய்யணும், தன்னை சோதித்து அறியணும் அப்படின்றார் பாபா. நீங்கள் இந்த சரீரத்தின் மூலமாக பாகத்தை நடிக்கிறீங்க. ஆக பாபாவும் கூட அவசியம் இந்த மாதிரி சரீரத்தில் தானே வர வேண்டி இருக்கு, வந்து இந்த ஞானத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் அற்புதமான விஷயங்கள் அப்படின்றார் பாபா. திரிமூர்த்தியின் சித்திரம் எவ்வளவு தெளிவாக இருக்கு. பிரம்மா அதில் தபஸ்யா செய்கிறாரு, பிறகு பக்கத்தில் விஷ்ணுவா தேவதையாக ஆகிறாரு, பிறகு எண்பத்தி நான்கு பிறவிக்கு பிறகு திரும்பவும் இந்த மாதிரி ஆகிறாரு. இதுவும் உங்களுடைய புத்தியில் இருக்கும் இருக்கணும் அப்படின்றார். என்னன்னா நாம தான் பிராமணிலிருந்து தேவதையாக ஆனோம், பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகளுடைய சக்கரத்தில் சுற்றி வந்து இப்போ மீண்டும் தேவதை ஆவதற்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்றது நம்மளுடைய புத்தியில் இருக்கணும் அப்படின்றார் பாபா. எப்பொழுது தேவதைகளுடைய சாம்ராஜ்யம் முடிவடையுதோ அதன் பிறகு பக்தி மார்க்கத்தில் கூட அவங்கள மிகுந்த அன்போடு நினைவு செய்கிறாங்க. பூஜை ஸ்டார்ட் ஆகுது. இப்பொழுது அந்த தந்தை உங்களுக்கு இந்த பதவி அடைவதற்காகத்தான் யுக்தி சொல்றார். நினைவு செய்வது ரொம்ப சுலபம், ஆனால் தங்கத்தாலான பாத்திரம் மட்டும் இருக்கணும் அப்படின்றார். அதாவது புத்தி தூய்மையாக இருக்கணும். அப்போ தான் பாபா கொடுக்கக்கூடிய ஞானம் தங்கும், நினைவு செய்ய முடியும். எவ்வளோ புருஷார்த்தம் செய்வீங்களோ அவ்வளோ பாயிண்ட்ஸ் உங்களுக்குள்ளார இருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குன்றார். ஞானமும் நீங்கள் நல்லா மற்றவங்களுக்கு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பீங்கன்றார். அதே போல் பாபாவே நமக்குள்ளார பிரவேசமாகி முரளி சொல்லிட்டு இருப்பதாக நீங்கள் உணர்வீங்க அப்படின்றார். பாபாவும் மிகவும் உதவி செய்வார். மற்றவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். ஒரு வினாடி போல அடுத்த வினாடி இருக்காது. நேரம் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. இந்த வினாடி மீண்டும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வரும். இதையும் நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு பாபாவை நினைவு செய்ய வேண்டும். அதன் மூலமாகத்தான் பாவகர்மங்கள் விநாசமாகும். இல்லைன்னா வேற எந்த வழியுமே கிடையாது அப்படின்றாங்க பாபா. இவ்வளோ காலமாக நீங்கள் பக்தி செஞ்சு வந்தீங்க இல்லைங்களா? அப்போ பகவான் பக்தியினுடைய பலனை தருவதற்காக வந்தாக வேண்டும். ஆனால் அவர் எப்போ வருவார், வந்து எப்படி கொடுப்பார் அப்படின்ற விஷயங்கள் எதுவுமே தெரியாது. பாபா எப்போ பலனை தருவதற்காக வராரோ அப்போ கொடுப்பவரும் பெற்றுக்கொள்பவரும் ரெண்டு பேரும் சேர்ந்தார் போல கூடி இருக்கணும் அப்படின்றார். அப்போ தானே கொடுக்கும் பொழுது வாங்க முடியும். டிராமாவினுடைய பாகம் முன்னே சென்று கொண்டே இருக்கு. முழு நாடகத்திலும் இது கடைசி ஜென்மம். சிலர் சரீரத்தை விட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இன்னொரு பார்ட் எடுத்து பாகம் எடுத்து அவங்க நடிக்கணும், பிறவி நடிப்பு. யாருக்காவது அதிகமாக கணக்கு வழக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை முடிக்கிறதுக்காக இன்னொரு பிறவி எடுக்க வேண்டி இருக்குது அப்படின்றார். அதே போல் யாராவது அதிக பாவங்கள் வச்சுருந்தாங்க அப்படின்னா அப்போ அவங்க அடிக்கடி ஜென்மம் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு ஜென்மம் எடுத்துட்டு பிறகு சரீரத்தை விட்டு ரெண்டாவது மூன்றாவது இந்த மாதிரி எடுப்பதும் விடுவதுமாக இருக்கும் அப்படின்றார். உதாரணமாக கர்ப்பத்தில் போயிட்டு பிறவி எடுக்கிறாங்க அப்படின்னா அங்கே துக்கத்தை அனுபவிப்பாங்க, பிறகு அந்த சரீரத்தை விட்டுட்டு அடுத்த பிறவிக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி கூட கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது. அதே போல் காசி கல்வெட்டில் பலியாகிறாங்க, அங்கே தன்னுடைய சரீரத்தை அங்கே பலி கொடுத்துட்றாங்க.
அப்போ நம்ம ஆத்மா புரிஞ்சிருக்கு, நம்ம தற்கொலை செஞ்சுக்கிறோம் அப்படின்ட்டு பாபா சொ சொல்கிறாங்க. பாபா நீங்கள் வருவீங்கன்னா உங்கள் மீது பலியாகும் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பக்தி மார்க்கத்தில் அந்த மாதிரி சொன்னீங்க. ஆனால் இப்போ நான் நேரடியாக வந்திருக்கேன், நீங்கள் என் என்கிட்ட புத்தி மூலமாக டேரெக்டாக பலியாகுங்க அப்படின்றார். அதில் என்ன தான் நீங்கள் பலி ஆகுனாலும் திரும்பவும் அடுத்த பிறவியிலேருந்து அந்த கணக்கு வழக்குன்றது ஸ்டார்ட் ஆகுது தானே. இதுதான் பக்திக்கும் ஞானத்துக்குள்ள வித்தியாசம் அப்படின்றாங்க பாபா. இங்கே பாபா கிட்ட பலி ஆகிட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம அவர்கிட்ட நினைவு செய்ய செய்ய நம்முடைய கணக்கு வழக்கெல்லாம் ஃபுல்லாக கிளியர் ஆகிடுது, அக்கௌண்ட்ஸ் எல்லாமே. இப்போ நம்மளுக்கு சத்தியுகத்துலேருந்து புதுசாக தான் நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். அங்கே வந்து எந்த விக்கிரமமும் நடைபெறாது, அதனால் அங்கே நியூட்ரலாக இருக்கும். பாபா சொல்கிறார், எச்சரிக்கையோடு கொடுக்கல் வாங்கல் செய்யணும். எப்பொழுதாவது ஏதாவது கெட்ட காரியம் செய்துவிட்டால் பாவச்சுமை தலைமீது ஏறிவிடும். தானம் புண்ணியம் கூட எச்சரிக்கையோடு செய்யணும் அப்படின்றார். பாபாவின் ரத்தினங்களோ அனைவருமே தான். ஆனால் அவங்களையும் நம்பர்வார் முயற்சியினுடைய அனுசாரம் இருக்காங்க. அந்த நம்பர்வார் முயற்சியினுடைய அனுசாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பூஜையும் நடக்குதுன்றார். பூஜை தேவதைகளுக்கு தான் நடைபெறுகிறது. பக்தி மார்க்கத்தில் அநேக பூஜைகள் நடக்குது, அது எல்லாமே டிராமாவில் விதிக்கப்பட்டிருக்கின்றார். சிவன் நிராகார், அவருக்கு பால் நீர் முதலியவற்றை ஏன் அபிஷேகம் செய்கிறாங்க? அதே போல் மூர்த்திகளுக்கு பிரசாதம் படைக்கிறாங்க. ஆனால் அந்த மூர்த்திகள் அதை உண்பது கிடையாது. இது பக்தியினுடைய விஸ்தாரம் எவ்வளோ பெரியது அப்படின்றார் பாபா. பக்தி என்பது மரம், ஞானம் என்பது விதை அப்படின்னு சொல்கிறாரு. படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றி குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாருமே அறிய மாட்டார்கள். சில குழந்தைகளோ தங்களின் எலும்புகளை இந்த சேவையில் சுவாகா செய்யக்கூடியவர்களாக உள்ளனர். நம்ம சில விஷயங்களை சொல்லும் பொழுது இதெல்லாம் கேட்டுட்டு இதெல்லாம் கற்பனை அப்படின்னு இந்த உலகத்தார் சொல்லுவாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, அட இது உலகத்தினுடைய சரித்திர பூகோளம் திரும்பவும் ரிப்பீட் ஆகுது. கற்பனைனா அது திரும்பவும் நடக்குமா? நடக்காது இல்லையா? கற்பனை எப்படி நடக்கும் அப்படின்றார். இது புதிய ஞானம், இது எல்லாமே புதிய விஷயங்கள், புதிய உலகத்துக்காக. பகவானும் புதியவர், அவருடைய மகா வாக்கியமும் புதியது. அவங்க கிருஷ்ண பகவான் வாக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் சிவ பகவான் வாக்குன்னு சொல்கிறீங்க. ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய விஷயங்கள் ஒன்று போல் ஒன்று இருக்காதுன்றார். ஆனால் உண்மையை சொல்லக்கூடியவர் யார்? சத்தியமானவர் ஒரே ஒரு சிவ தந்தை தான். இப்போ அவர் சொல்லக்கூடியது தான் சத்தியம், உண்மையானது. இது படிப்பு, பாடசாலையில் படிக்கிறீங்க, கற்பனையினுடைய விஷயம் எதுவும் கிடையாது. இப்போ நாங்கள் சத்தியுகத்துக்கு போகிறோம், தேவதையாக ஆக போகிறோம் அப்படின்னா அப்போ அவங்க இதெல்லாம் கற்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கற்பனைனா நாம் ஏன் தினமும் பாடசாலைக்கு போய் படிக்கிறோம், பாபாவுடைய மகா வாக்கியத்தை ஞானத்தை கேட்குறோம்? இந்த படிப்பின் மூலியமாக தானே நம்ம தேவதையாக ஆகிறோம். ஆகையால பாபா இவ்வளோ அழகாக சொல்லி புரிய வைக்கிறாங்க பாருங்கள். பாபா ஞானக்கடல், ஞானம் நிறைந்தவர். ரிஷி முனி கூட நாங்கள் படைப்பவர் படைப்பை பற்றி அறிந்திருக்கவில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆதி சனாதன தேவி தேவதைகளுக்கும் தெரியாது அப்படின்னும் பொழுது இந்த ஞானம் பிறகு எங்கிருந்து கிடைக்கும்? அப்போ இந்த இந்த உயர்ந்த ஞானம் சுயம் பரமாத்மா இறைவன் கிட்ட இருந்து தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. யார் அறிந்திருந்தார்களோ அவர்கள் பதவி பெற்றார்கள். பிறகு அந்த ஞானத்தை தேவதைகள் அடைஞ்சாங்க, தேவதையாக ஆனாங்க.
வேத சாஸ்திரங்களில் படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றிய ஞானம் இருக்க முடியாது. வேதங்களால் எந்த தர்மம் ஸ்தாபனையாச்சு சொல்லுங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தர்மம் நாலு தான். ஒவ்வொரு தர்மத்திற்கும் ஒவ்வொரு தர்ம சாஸ்திரம் இருக்கும். பாபா பிராமண குலத்தை ஸ்தாபனை செய்கிறாரு. பிராமணர்கள் தான் பிறகு சூரியவம்சி சந்திரவம்சி குலத்தில் தம்முடைய பதவியை அடைகின்றனர். ஆத்மா நிராகாரராக உள்ளது. ஆத்மா என்ன பொருளாக உள்ளது அதையவே அறியவில்லை எனும் பொழுது பிறகு தந்தையை எப்படி அறிவார்கள்? சரியானதை பாபா தான் சொல்கிறார். மற்ற அனைத்துமே தவறானவை, அவற்றால் எந்த நன்மையும் இல்லை. பாபா சொல்றது மட்டும்தான் உண்மையானது. பகவானுக்கு எவ்வளவு பூஜை செய்கின்றனர், ஆனால் எதுவுமே தெரியாது. ஆக பாபா சொல்லி புரிய வைக்கிறார், இவ்வளவு உயர்ந்த பதவி பெறுவதற்காக தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இதில் தான் முயற்சி இருக்கு. யாருக்காவது மந்த புத்தி இருக்குமானால் மந்த புத்தியில் கூட நினைவு செய்யலாம். என்ன, ஒரே ஒரு சிவ தந்தையை மட்டும்தான் நினைவு செய்யணும். வேற எதுவும் உங்களுக்கு புத்தி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு பாப்பாவை மட்டும் நினைவு பண்ணுங்க அப்படின்றார். அதே போல் பக்தியில் நீங்கள் பாடிக்கிட்டு வந்தீங்க இல்லைங்களா, தந்தையே நீங்கள் வந்தீங்கன்னா உங்ககிட்ட மட்டும்தான் நாங்கள் புத்தியோகத்தை இணைப்போம் அப்படின்னு. அப்போ இப்போ அப்பா வந்துட்டாரு, நீங்கள் எல்லாரும் யாரோட சந்திக்க போகிறீங்க? யார் அந்த உயிர் தானம் பிராணதானம் கொடுக்குறாரோ அவரை சந்திக்க போகிறீங்க. அவர் தான் ஆத்மாவை அமரலோகத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அதுக்கு பாபா புரிய வைக்கிறாங்க, நீங்கள் காலன் மீது வெற்றி கொள்ளணும் அப்படின்றார். அதாவது மரண பயத்திலிருந்து நீங்கள் முழுமையாக வெற்றி அடையணுன்றார். அதே போல் பக்தியில் பார்வதிக்கு அமர கதை சொன்னதாக காட்டுறாங்க. அமர்நாத் யார்? ஒரு சிவ பாபா தான். ஆனால் அங்கே இமயமலையில் அமர்ந்து கதை சொன்னதாக காட்டிட்டாங்க. இந்த பக்தி மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு விஷயமும் எவ்வளோ வியக்கத்தக்கதாக இருக்குது அப்படின்றாங்க பாபா. நல்லது. இனிமையிலும் இனிமையான வெகுகாலம் கழித்து காணாமல் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையாகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், யோக பலத்தின் மூலம் கர்மேந்திரியங்களை வென்றவராகி முழுமையாக தூய்மையாக வேண்டும். இந்த நிலையை அடைவதற்காக தன்னைத்தான் சோதித்து கொண்டே இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், சதா புத்தியில் நினைவு இருக்க வேண்டும். நாம் தான் பிராமணரிலிருந்து தேவதையாக இருந்தோம். இப்பொழுது மீண்டும் தேவதையாவதற்காக வந்திருக்கிறோம். அதனால் எச்சரிக்கையுடன் பாவம் மற்றும் புண்ணியத்தை புரிந்து கொண்டு கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் தராங்க. அனைத்து அதிகார மையங்களையும் உதவியாளராக மாற்றி பிரத்யக்ஷதாவின் திரையை விலக்கக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுக.
அனைத்து அதிகார மையங்களையும் உதவியாளராக மாற்றி பிரத்யக்ஷதாவின் திரையை விலக்கக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுங்க. பாபா விளக்க சொல்கிறாங்க, எப்பொழுது அனைத்து அதிகார மையத்தினரும் சேர்ந்து உயர்ந்த அதிகாரம், ஈஸ்வரிய அதிகாரம், ஆன்மீக அதிகாரம் என்பது இந்த ஒரு பரமாத்மா அதிகாரம் மட்டும்தான் என்று எப்பொழுது சொல்வார்களோ அப்போது பிரத்யக்ஷதாவின் திரை விலகும். அனைவரும் ஒரு ஸ்டேஜ் மீது ஒன்றாக சேர்ந்து இருந்து அன்பின் சந்திப்பை நிகழ்த்துவார்கள். இதற்காக அனைவரையும் அன்பு என்ற கயிற்றில் கட்டி அருகில் கொண்டு வாருங்கள், உதவியாளராக்குங்கள். இந்த அன்புதான் காந்தமாகும். இது அனைவரையும் ஒன்றாக குழு ரூபத்தில் பாபாவின் மேடை மீது கொண்டு வந்து சேர்க்கும். எனவே இந்த கடைசி பிரத்யக்ஷதாவின் கதாநாயகனின் வேடத்தில் கருவியாவதற்கான சேவை செய்யுங்கள். அப்பொழுது உண்மையான சேவாதாரி என்று உங்களை சொல்வார்கள். ஸ்லோகன்: சேவை மூலம் அனைவரின் ஆசீர்வாதங்களை பெறுவது என்பது முன்னேறிச் செல்வதற்கான லிஃப்ட் ஆகும். அச்சா, ஓம் சாந்தி.